அவ மகிமைதானே சொல்லி வாரேன் கேளம்மா. குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா, ஆத்தா குழுவி இருக்கா மடப்புறத்தில வாங்கம்மா. ஆத்தா மடப்புறத்து காளியத்தாம் பாரம்மா, அவ மகிமைதானே சொல்லி வாரேன் கேளம்மா. அங்க குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா, அங்க குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா. ஆத்தா குழுவி இருக்கா மடப்புறத்தில வாங்கம்மா, ஆத்தா குழுவி இருக்கா மடப்புறத்தில வாங்கம்மா.
அம்மா மடப்புறத்து காளியத்தே பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வாரேங்கேளம்மா.
பாரம்மா
அம்மா மடப்புறத்து காளியத்தே பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வாரேங்கேளம்மா.
ஏலம்மா பாரம்மா ஏலம்மா
அங்கே குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா, வெள்ளை குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா.
ஆத்தா ஆமா.
காளி கொழுவிருக்கா மடப்புறத்துல வாங்கம்மா, காளி கொழுவிருக்கா மடப்புறத்துல வாங்கம்மா.
அங்கே தென்ன மர சோலை உன்னை தாளாட்டுதாம், அந்த சிங்கார வைகை நதி சீராட்டுதாம். தென்ன மர சோலை உன்னை தாளாட்டுதாம், சிங்கார வைகை நதி சீராட்டுதாம். குத்து விளக்கேத்தி வச்சு பூசை செய்யுதாம், குத்து விளக்கேத்தி வச்சு பூசை செய்யுதாம். அவள் கோவில் வாசல் வந்து நின்றா துன்பம் நீங்குதாம், அம்மா கோவில் வாசல் வந்து நின்றா துன்பம் நீங்குதாம்.
ஏ மடப்புறத்து ஆத்தா மடப்புறத்து காளியத்தே பாரம்மா, அவ மகிமைதான சொல்லி வாரேங்கேளம்மா.
பாரம்மா
அங்கே குதிரை வந்து குடை பிடிக்க தானம்மா, வெள்ளை குதிரை வந்து குடை பிடிக்கும் தானம்மா.
ஏலம்மா தானம்மா.
காளி கொழுவிருக்கா மடப்புறத்துல வாங்கம்மா, காளி கொழுவிருக்கா.